அகநானூற்று காட்சிகள். பழந்தமிழ் புலவர்கள் மனித வாழ்க்கையை அகம் புறம் என இரண்டு வகைப்படுத்தினர். இத்தகையது என்று மற்றவர்களுக்கு எடுத்து கூற இயலாத மன உணர்ச்சியை அகம் என்பர். இத்தன்மையது என்று பிறர்க்கு எடுத்துச் சொல்லக்கூடியதை புறம் என்பர். பொது வகையில் காதல் அகத்துள்ளும், வீரம், புகழ், கொடை முதலியவை புறத்துள்ளும் அடங்கும். அகத்திணையை களவு, கற்பு என்று இரண்டாக பிரித்தனர். திருமணத்திற்கு முன்னர் உள்ள காதல் வாழ்க்கை களவு ஆகும். திருமணத்திற்கு பின்னர் உள்ள இல்லற வாழ்க்கை கற்பு எனப்படும். இந்த அகத்திணையையும் ஏழாக பகுத்தனர். ஒத்த காதல் அன்பின் ஐந்திணை என்றும், ஒருதலை காதல் கைக்கிளை என்றும், பொருந்தா காதல் பெருந்திணை என்றும் பெயர் பெறும். இந்த அன்பின் ஐந்திணையை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்னும் திணைகளாக்கினர். அவற்றுக்கு முறையே புணர்தல், இருத்தல், ஊடல், இரங்கல், பிரிதல் ஆகிய ஒழுக்கங்களையும் அமைத்தனர். இவ்வாறு அகம் புறம் என்னும் பொருட்பாடு பற்றி தொகுக்கப் பெற்றவையே 8 தொகையும் 10 பாட்டும். இவ்விரு தொகைகளிலுள்ள 18 நூல்களே சங்க இலக்கியம் ஆகும். அகநானூறு 8 தொகை நூல்களில் இடம்பெற்றுள்ளது. அகநானூற்றில் கடவுள் வாழ்த்து நீங்கலாக 400 பாடல்கள் உள்ளன. இந்த 400 பாடல்களும் களிற்றியானை நிரை 1 முதல் 120 வரை, மணிமிடை பவளம் 121 முதல் 300 வரை, நித்திலக்கோவை 301 முதல் 400 வரை என்று 3 பெரும் பிரிவுகளுள் அடங்கியுள்ளன. அகநானூற்றை பாடிய புலவர்களின் எண்ணிக்கை 145. இவருள் மூவர் பெயர் தெரியவில்லை. அகநானூற்றை தொகுத்தவர் மதுரை உப்பூரிக்குடி கிழார் மகனார் உருத்திரசன்மர். தொகுக்கச் செய்தவர் பாண்டியன் உக்கிரப் பெருவழுதியார். சங்ககால தமிழர்களின் கவின்மிகு காதல் வாழ்க்கையை இலக்கிய நயத்துடன் அகநானூறு அழகாக படம் பிடித்து காட்டுகிறது.
ஒத்த காதலாகிய அன்பின் ஐந்திணை ஒவ்வொன்றுக்கும் முதல், கரு, உரி என மூன்று பொருள்கள் உண்டு. முதற்பொருள் என்பது நிலமும் பொழுதும் ஆகும். கருப்பொருள் என்பது அந்த நிலத்திற்கு உரிய பொருள்களை குறிக்கும். உரிப்பொருள் என்பது அந்த நிலத்து மக்களின் ஒழுக்கத்தை சுட்டும். குறிஞ்சிக்குரிய முதற்பொருள் மலையும் மலை சார்ந்த இடங்களும். கருப்பொருள்களுள் தெய்வம் சேயோன். உணவு மலைநெல், மூங்கிலரிசி, தினை. விலங்கு புலி, யானை, கரடி, பன்றி. மரம் அகில், சந்தனம், தேக்கு, அசோகு, நாகம், மூங்கில். பறவை கிளி, மயில். பறை தொண்டகப்பறை. யாழ் குறிஞ்சியாழ். பண் குறிஞ்சிப்பண். மலர்கள் குறிஞ்சிப்பூ, காந்தள் பூ, வேங்கைப்பூ. நீர் அருவி, சுனை. தொழில் மலைநெல் விதைத்தல், தினை விளைவித்தல், தேன் அழித்து எடுத்தல், கிழங்கு தோண்டி எடுத்தல், கிளி ஓட்டுதல். ஊர் சிறுகுடி, குறிச்சி. குறிஞ்சிக்குரிய உரிப்பொருள் தலைவனும் தலைவியும் இன்பம் துய்த்தலாகிய புணர்தலும் புணர்தல் நிமித்தமும். ஓர் இளைஞன் இளநங்கையை காண்பது, கண்டு ஏங்குவது, ஏங்கி இரவு பகலாக அவளைப் பற்றியே எண்ணுவது, அவளை எவ்வாறு அடையலாம் என்று சிந்திப்பது, அவளுடன் இன்பம் துய்ப்பது, அவளுடைய தோழியை மெல்ல அணுகுவது, அவளது உதவியால் இன்பம் நுகர்வது, இரவு நேரத்தில் ஒருவரும் அறியாதவாறு அவளை சந்திப்பது முதலிய எல்லாம் புணர்தல் நிமித்தங்கள். இந்த பொருள்களையே குறிஞ்சி திணைக்குரிய பாடுபொருளாக புலவர்கள் கொண்டனர். அகநானூற்றில் 80 குறிஞ்சி திணை பாடல்கள் உள்ளன.
நீர் நிறம் கரப்ப ஊழுறுப்பு உதிர்ந்து பூமலர் கயலிய கடுவரற்கான் யாற்று கராம் துஞ்சும் கல் உயர் மரிசுழி மராயானை மதம் தப ஒற்றி.
உயர்ந்த மலைநாட்டுத் தலைவனே, பொங்கிப் பாயும் பெருவெள்ளத்தை அஞ்சாமையுடைய காட்டுப்பன்றியைப் போல துணிவுடன் நீயும் நீந்தி கடந்து வருகிறாய். வழிச்செல்வாரை தாக்கி துன்பம் செய்யும் அணங்குகள் தங்கியிருக்கும் நீர்த்துறையிலிருந்து கரையேறி இத்தகைய நடு இரவில் எவரேனும் வருவாரோ?
புறாயீர்க்கும் உட்குவரு நீத்தம் கடுங்கண் பன்றியின் நடுங்காது துணிந்து நாமகருந்துரை பேர் தந்து யாமத்து ஈங்கும் வருபவோ ஓங்கல் வெற்ப ஒரு நாள் விழுமம் உரினும் வழிநாள் வாழ்குவழல் என் தோழி.
இடையூறுகளையெல்லாம் பொருட்படுத்தாமல் நாள்தோறும் நள்ளிரவில் வருகின்ற உனக்கு என்றேனும் ஒரு நாள் எதிர்பாராமல் ஏதேனும் துன்பம் நேரலாம். அப்படி உனக்கு ஒரு துன்பம் என்றால் என் தோழியாகிய தலைவி, உன்னுடைய காதலி, மறுநாள் உயிருடன் இருக்க மாட்டாள், இறந்து போவாள் என தோழி காதலனிடம் தெரிவிக்கின்றாள்.
யாவதும் ஊருயில் வழிகளும் பயில வழங்குனர் நீடு இன்று ஆக இழுக்குவர். அதனால் உலமரல் வருத்தம் உருதும் இம்படப்பை கொடுந்தேன் இழைத்த கோடு உயர் நெடுவரை.
எவ்வகையான இடையூறும் இல்லாத வழிகளிலே பலகாலம் போய் வருவோர் கூட அடிக்கடி செல்லவில்லை என்றால் வழி தவறி விடுவார்கள். அதனால் நீ அரிய வழிகளை கடந்து இரவிலே வருவதால் உனக்கு என்ன ஆகுமோ என்று அஞ்சுகின்றோம். ஆறுதல் பெற முடியாதபடி பெரும் துன்பமடைகிறோம் என்று தோழி அவனது இரவு வருகையை தடுக்கும் நோக்கத்துடன் கூறுகிறாள்.
பழம் தூங்கு நளிப்பிற்காந்தள் அம்பொதும்பில் பகல் நீவரினும் புணர்குவை அகல்மலை வாங்கு அமைக்கண்ணிடை கடுப்ப யாய் ஓம்பினள் எடுத்த தடமென் தோளே.
என் தலைவியை காண இனி இரவில் வரவேண்டாம்.
இரவில் வராமல்?
பகலிலே வரலாம். பகலிலே கூட உயர்ந்த மரங்களிடையே கருமையான நிழல் படிந்து இரவு போலவே காட்சி தரும்.
இருப்பினும் உன் தலைவியை நான் பகலில் சந்தித்து அதை பலர் பார்க்க நேர்ந்து அவளை பற்றி தவறாக பேச மாட்டார்களா?
பேசுவார்கள்தான். அதற்கு ஒரே வழி அவள் பெற்றோரிடம் பெண் கேட்டு மணமுடிப்பதுதான். அதை விடுத்து ஆபத்து நிறைந்த பாதையை கடந்து வந்து தலைவியை பார்ப்பது இருவருக்கும் உகந்ததல்ல.
விரைவிலே உன் தலைவியை நான் கைப்பிடிக்க வேண்டும்.
அதுதானே உன் நோக்கம்?
பகலிலே வா என்று சொல்வது போல அமைந்தாலும் பகலிலே வந்தால் பழம் பறிக்க வருவோர், மலர் பறிக்க வருவோர் ஆகியோரால் இவருடைய கூட்டத்திற்கு இடையூறு நிகழும். அந்த இடையூறு நிகழ்கின்ற காரணத்தினால் தலைவி தலைவனை சேர முடியாது. அதனால் விரைவாக நீ இவளை திருமணம் செய்து கொண்டால் நீ எப்பொழுதும் தலைவியினுடனே வாழலாம் என்று சொல்லக்கூடிய நயமான பாடல் இது.
ஒரு பகற்பொழுதில் காதலி ஒருத்தி தன் தோழியுடன் காதலனை சந்திக்க குறித்த ஓர் இடத்திற்கு வந்திருந்தாள். அப்போது அவளுடைய காதலனும் அங்கே வந்து சிறிது மறைவாக அவர்களின் பேச்சு கேட்குமளவு தொலைவில் நின்றான். அவன் நிற்பதை இருவரும் அறிவர். விரைவில் மணந்து கொள்வேன் என்று கூறிய காதலன் உறுதிமொழி தவறியமையால் தோழி அவனது காதில் விழும்படியாக அவனை கடமை தவறியவன் என பழித்துரைத்தாள். அந்த மொழிகளைக் கேட்ட காதலி தன் காதலன் உறுதி உண்மையானது என நம்பிய தனது மனத்தை நோக்கி கூறுவதாக இப்பாடல் அமைந்துள்ளது.
விரைவில் வந்து மணமுடிப்பேன் என்று சொன்ன தலைவன் வருவான் என்ற நோக்கத்தில் நீ தவிக்கின்றாய்.
வீட்டின் முற்றத்திலே திரண்ட அடிப்பகுதியுடைய மாமரம் உள்ளது. கோடைக்காலத்தில் முதிர்ந்து மணம் கமழும் அந்த மரத்தின் சுவைமிக்க பழங்களுடன் பொன்னிறம் பொருந்திய பிசுபிசுக்கும் பலாச்சுளைகளை சேர்த்து தேனோடும் கூட்டிய கலவையை வண்டுகள் மொய்க்கின்றன.
என்னாவது கொல்தானே முன்றில் தேன் தேர் சுவைய திரளரை மாத்து கோடைக்கு ஊழ்த்த கமிழ் நருந்தீங்கனி பயிர் புறப்பலவின் எதிர்ச்சுனையளை இறாலோடு கலந்த வண்டு மூசு அரியல் நெடுங்கண்ணாடு அமைப்பழனி கடுந்திரல் பாப்பு கடுப்பு அன்ன தோப்பி வான்கோட்டு கடவுள் ஓங்கு வரைக்கு ஓகி குறவர் முறித்தழை மகளிர் மடுப்ப மாந்தி அடுக்கல் ஏனல் இரும்புனம் மறந்துழி.
யானை வல்வினர் தினையென நூனாது இளையரும் முதியரும் கிளையுடன் கோழி சிலையாய்ந்து திரிதரும் நாடன் நிலையானல் மொழி தேறிய நெஞ்சே, நிலையானல் மொழி தேறிய நெஞ்சே, தேறிய நெஞ்சே.
மதிமயக்கத்தால் திணைக்காட்டை இழந்த பின் மது உண்டது தவறு என்று வருந்தியது போல என்னை முழுமையாக இழந்த பின்னரே தலைவன் தன் தவறை உணர்வானோ?
அங்கே திணைப்புணத்தை காக்க வேண்டிய குறவர்கள் கள்ளுண்ட மயக்கத்திலே அதை காக்க தவறுகிறார்கள். அந்த தவறிய நிலைக்கு தலைவியிடம் உறுதிமொழி அளித்து சென்ற அந்த தலைவனும் அந்த உறுதிமொழியை காக்க தவறிவிடுவானோ என்ற அந்த அச்ச உணர்வை வெளிப்படுத்துகிற தன்மைதான் இந்த பாடலில் இருக்கிற முக்கியமான பகுதி.
களவொழுக்கம் மேற்கொண்டுள்ள தலைவன் வினையின் காரணமாக தலைவியை பிரிந்து சென்றான். அவன் குறித்தவாறு விரைவிலே திரும்பி வரவில்லை. அதனால் தலைவி வருந்துகிறாள். அதை காணும் தோழி தலைவனை பழித்துரைக்கிறாள். அதற்காக தோழியை சினக்கும் தலைவி முன்பு நிகழ்ந்த வெறியாடல் நிகழ்ச்சியை நினைவு கூர்ந்து மகிழ்வதாக அமைகிறது இந்த பாடல்.
விரைவிலேயே வந்து மணமுடிப்பேன் என்று கூறிச் சென்ற உன் தலைவனுக்காக அன்னம் ஆகாரமின்றி நீ ஏங்குகிறாய்.
அணங்குடை நெடுவரை உச்சியின் இழிதரும் கணம் கொள்ளருவிக்கான் கெழுநாடன் மணம் கமழ் வியன் மார்பு அணங்கிய செல்லல் இது என அறியா மறுவரற் பொழுதில்.
வழிச்செல்வாரை தீண்டி வருத்தும் தெய்வங்கள் அந்த உயர்ந்த மலையில் உள்ளன. மலை உச்சியிலிருந்து கூட்டமாக அருவிகள் விழுகின்றன. அந்த அருவிகள் பாயும் காடுகள் சேர்ந்த மலைநாட்டிற்கு உரியவன் தலைவன். அவனுடைய அகன்ற மார்பில் மணம் கமழ்கின்றது. அந்த மார்பை தழுவாததால் தலைவி வருத்தமுறுகிறாள்.
மகளே, என்னம்மா எப்போதும் கலகலப்பாக இருக்கும் நீ இப்போது மட்டும் ஏன் அலையில்லாத கடலைப் போல அடங்கி கிடக்கிறாய்? பருவ பெண் இப்படி பட்டினி இருக்கக்கூடாதும்மா. இந்தா கொஞ்சமாவது குடியே.
தனிமையை நாடினாள். இது காதல் நோய் என்பதை அன்னை முதலியோர் அறியவில்லை.
படியோர் தேய்த்த பல்புகழ் தடக்கை நெடுவேட்பேணத் தணிகுவள் இவள் என முதுவாய் பெண்டிரதுவாய் கூற
தம் மகளின் நலிவு கண்டு மனங்கலங்கிய அன்னை முதலியோர் என்ன செய்யலாம் என்று எண்ணினர். ஒருவனை பற்றிய நினைவு வந்தது. அவன் பல்வேறு புகழையும் வலிய கைகளையும் உடையவன். குறிஞ்சி நில தெய்வம் என்னும் பெருமை பெற்றவன். செவ்வேள் என்னும் பெயர் கொண்டவன். அவனுக்கு வெறியாட்டு விழா எடுத்து வழிபட்டால் தலைவியின் நோய் தணியும் என்று முடிவு செய்தனர்.
களம் நன்கு இழைத்து கண்ணி சூட்டி வளநகர் சிலம்ப பாடி பலி கொடுத்து உருவச் செந்தினை குருதியொடு தூய் முருகாற்று படுத்த உருகெழு நடுநாள் ஆரம் நார அருவிடர்த்ததைந்த சாரல் பல் பூவண்டு படச்சூடி.
வெறியாடல் களத்தினை நன்கு அமைத்தனர். வேல் ஒன்றை நட்டு அதற்கு கடப்பம் பூமாலையை சூட்டினர். வளம் மிகுந்த இல்லங்களில் பட்டு எதிரொலிக்குமாறு வாழ்த்து பாடினர்.
களிற்று இறை தெரிய பார்வல் ஒதுக்கின் ஒளித்து இயங்கும் மரபின் வயப்புலி போல நல்மனை நெடுநகர்காவலர் அறியாமை தன்னசை உள்ளத்து நம்நசை வாய்ப்ப இன்முயிர் குழைய முயங்கு தொறும் மெய் மலிந்து நக்கனேன் அல்லனோ யானே. எய்த்த நோய் தனி காதலர் வர ஈண்டு ஏதில் வேலர்க்கு உலந்தமை கண்டே.
உன் தலைவன் வரவில்லை என்பதற்காக உன்னை நீயே வருத்திக் கொள்வதில் என்ன பயன்? என்ன மறுபடியும் உன் தலைவன் சிந்தனையா?
இரவு நேரத்தில் எதையோ பார்த்து பயந்ததால் எனக்கு நோய் வந்ததாக பெரியவர்கள் குறிகேட்டு சேயோனுக்கு வெறியாட்டம் நடத்தினார்கள். என் நோய்க்கு பயந்ததா காரணம்? என் தலைவன் என்னை காண வரவில்லை என்பதுதானே. என் தலைவன் புலி போல பதுங்கி வந்து என்னை கட்டி அணைப்பான். அப்பொழுதெல்லாம் நான் மகிழ்ச்சி அடைவேன். இப்போது அவனை காணாததால் இந்த நோய் வந்துள்ளது. அதற்கு சேயோன் என்ன செய்வான்?
அதிர்க்கட்டும், சேயோனுக்கு வெறியாட்டு நடத்தியதால் உன் நோய் தீருமா?
தலைவன் வந்தால்தானே தீரும். உன் நோய் தீர்க்கும் மருந்தாக தலைவன் வருவானா?
கண்டிப்பாக வருவான். எப்படி என்றால், பயத்தால் வந்த பசலை நோய் இது என்றும் வெறியாட்டம் நடத்தினால் தீரும் என்றும் வேண்டுதல் நடத்தினார்கள். ஆனால் தலைவன் வராமல் நோய் தீராது. அதன் பிறகு எல்லோருக்கும் இது காதல் நோய் என்று தெரிந்துவிடும். அதற்குள் தலைவன் வந்து என்னை மணமுடிப்பான்.
பிரிவும் கூட நீண்ட நாட்கள் நிலைத்திருக்கவில்லை. மென்மையான வாழ்க்கை முறை குறிஞ்சி நிலத்தின் சிறப்பைச் சொல்லுகின்றது.